Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். நம்ம வந்து சமையல் ரூம் ஆர்கனைசேஷன், அப்புறம் வந்து க்ராக்கரி இதெல்லாம் பார்த்தோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம், க்ராக்கரி என்ன லிமிட்டடாக வச்சுக்கலாம், எப்படி ஆர்கனைஸ் பண்ணலான்னு. பட் எல்லார் வீட்லேயுமே ஏதாவது இந்த பழமையான சாமானம் இருக்கும். ஸோ தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா, அம்மா அப்பா யூஸ் பண்ணதெல்லாம் ஒரு சென்டிமெண்டல் வேல்யூவில் அந்த மாதிரி வரும். ஸோ எல்லாத்தையுமே நமக்கு வச்சுக்க முடியாது, மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ எங்கள் வீட்லேயும் வந்து சில ஐட்டம் எல்லாம் நான் எடுத்துன்னு வந்தேன். அண்ட் அதில் சில ஐட்டம்ஸ் யூஸ் ஆகுது, சிலது வந்து ஜஸ்ட்டு சும்மா வச்சுட்டுருக்கேன் ஒரு சென்டிமெண்டல் வேல்யூக்கு. இப்போ பெரிய ஐட்டம்ஸ் வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் ஒரு ரவுண்ட் டேபிள்லாம் என் பொண்ணுக்கிட்ட இருக்குது. பட் இந்த ஜாடி இதெல்லாம் வந்து ரொம்ப பழசு இது ஆக்சுவலி. பட் நல்ல செராமிக். அண்டு இந்த மாதிரி ஜாடியில் முன்ன எங்கள் வீட்டில் இதெல்லாம் போடுவாள், ஊறுகாய். ஸோ எல்லாருமே சொன்னால், இவ்வளோ பெரிய ஜாடி நீ இப்போ எடுத்துன்னு போய் என்ன பண்ண போகிற, இத்தனை ஊறுகாய் யாருமே சாப்பிட்றது இல்லையே இப்போது அப்படின்னு. பட் ஸ்டில் எனக்கு இந்த ஜாடியெல்லாம் பிடிச்சதுன்னுட்டு எடுத்துன்னு வந்தேன். பட் ஃபார்ச்சுனேட்லி என்னாச்சுன்னா, இப்போது காய்க்கிற இந்த ஆவக்காய், கடாரங்காய் எல்லாம் ஊறுகாய் போடுறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்குது இந்த ஜாடி. ஸோ ஃபஸ்ட்டு 3 டேஸ் இதில் போட்டு நல்லா எல்லாத்தையும் மூடி வச்சு அது கொஞ்சம் ஊறின அப்புறம் என்னோடய பாட்டில்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சேல் பண்ணுறோம். ஸோ அந்த பழமையான சாமானம் ஒரு ஆசையாக கொண்டு வந்தது, ஒரு யூஸும் ஆறுது. ஸோ இதை மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன் நான். இதில் இப்போ வந்து நான் புளி போட்டு வச்சுட்டுருக்கேன். ஏலகிரியில் ரொம்ப நல்லா இருக்கும் புளி. ஸோ பக்கத்துலேயே ஒரு மரத்தில் காய்க்கிறது, அதுலேருந்து அவள் எடுத்து அதை ஆஞ்சி க்ளீன் பண்ணி வெய் பண்ணி கொடுப்பான். ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சோண்டு போட்டால் கூட நிறைய எசன்ஸ் வரும், கருப்பாக இருக்கும், ஒரு மாதிரி டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அது நல்லா மழை தண்ணியும் அதுவும் நேச்சுரல் காற்றும் கொண்ட ஒரு புளி. ஸோ இது புளி ஜாடியை எடுத்துப்போம், பாக்கியெல்லாம் ஊறுகாய் ஜாடி. இந்த சொம்பு வந்து ரொம்ப சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் என்னென்னா, எங்கள் மாமனார் காசிக்கு போகிறத எடுத்துன்னு போனது. ஸோ இதை திறந்தா இதில் ஒரு சின்ன டம்ளர் இருக்கும். முன்னெல்லாம் யாத்திரைன்னா கொஞ்சம் சிரமப்பட்டுன்னு தான் போவா ட்ரெயினில், லாங் ஜேர்னி. ஸோ காசிக்கு போனப்போ இதை எடுத்துன்னு போய் அவர் யூஸ் பண்ணது, எங்கள் மாமியாரும் மாமனாரும். ஸோ இந்த சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட்டுக்கு வேண்டி நான் இதை வச்சுட்டுருக்கேன். இந்த சொம்பு படி எல்லாம் வந்து எங்கள் ஆற்றுலேருந்து வந்தது. சின்ன சின்ன ஐட்டம்ஸ், ஸோ ஈஸியாக வச்சுக்கலாம். குடம் இது வந்து அடவலை. முன்னெல்லாம் சாதம் வடிக்கிறத இதை வச்சுட்டு அப்படியே சாதத்தை வடிப்பான். இப்போ தான் நம்ம ப்ரெஷர் குக்கரில் வச்சுடுறோம். பட் வுட்டு, ஸோ நல்லா இருக்குன்னுட்டு வச்சுட்டுருக்கேன் நான். இந்த வடி வந்து எங்கள் தாத்தாவோடது. ஸோ எங்கள் தாத்தா வந்து வெட்டர்னரி டாக்டர் இருந்தார். நிறைய ட்ரெக்கிங் எல்லாம் போவார் மதுரையில் இருக்கிறத. ஸோ இந்த வடியை தான் எடுத்துன்னு போவார். ஒரு மாதிரி ஒரு சாலிட் வடி, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் அதை வச்சுட்டுருக்கேன். இந்த வெங்கலப்பானை வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல, உள்ளே நல்லா தான் இருக்குது. பட்டு எனக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் அவ்வளோ ஈஸியாக இருக்காது. Because ஏதாவது லீக் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு பயம். ஸோ ஜஸ்ட்டு வச்சுட்டுருக்கேன்னா. அண்டு இந்த உருளி வந்து வெங்கல உருளி. ஸோ கேரளாவில் வந்து வாங்கினது. எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் இதில் நிறைய இந்த சக்கப்பிரதமன் பாயசம் எல்லாம் முன்ன நிறைய பண்ணுவாள். இப்போ நான் வந்து எப்பாவது தண்ணி ஊற்றி அதில் பூ போட்டு வச்சுப்பேன், அவ்வளோதான். இந்த பலகை வந்து பூஜை பலகை. எங்கள் தாத்தா உட்காந்து பூஜை பண்ணுவார் இல்லை. ஸோ பகவத் சேவை பூஜை எல்லாம் பண்ணத இந்த பலகை யூஸ் ஆகும். ரொம்ப பழசு. எங்கள் தாத்தா யூஸ் பண்ணதுன்னா ஒரு 100 120 வருஷம் ஆயிருக்கும் அது. ஸோ நல்ல மரப்பலகை, அதனால வச்சுட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ஒரு மாதிரி ஒரு சென்டிமெண்டல் வேல்யூ இருக்கும். கொஞ்சம் கலெக்ஷனும் பண்ணி வச்சுருந்தா ஒன்றும் தப்பு இல்லை. பட் ரொம்ப ஜாஸ்தி சேர்ந்து கொடுத்துனா மெயின்டைன் பண்ண முடியாது. ஜஸ்ட் இனஃப், ஒரு ஞாபகத்துக்கு வேண்டி வச்சுக்கிறது நல்லது. இதை விட்டால் இன்னும் அங்கே ஒரு தொட்டில், அப்புறம் ஒரு ஃபுட் லாக்கர் இருக்குது, அதை பார்க்கலாம். இந்த பொட்டி வந்து ஒரு வார் டைம் ஹேர்லூம். ஆக்சுவலி இது எங்கள் அப்பா வந்து டாக்டராக இருந்தார் ஆர்மியில் 1944ல், செகண்ட் வேர்ல்டு வாரில். அப்போது இது வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த பொட்டி தான் இது. இதுக்கு பேர் ஃபுட் லாக்கர். அதாவது அப்போது மூவ் பண்ணிகிட்டே இருக்கிறத இந்த மாதிரி அவளோட பர்சனல் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஃபுட் ஆஃப் the பெட்டில் வச்சுப்பாளாம். இல்லை எங்கே படுத்துக்கிறாளோ அங்கே இது அப்படியே எடுத்துன்னு போவா. இதுக்கு பேர் ஃபுட் லாக்கர். இது ரொம்ப பழசு. So 1944 Second World War use பண்ணது. நான் இதில் கொஞ்சம் ஏதோ இந்த டெய்லரிங் மெட்டீரியல் அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதுவும் ஒரு ஆன்டிக் பழைய சாமான். இது வந்து பழைய தொட்டில், எங்கள் அப்பா அத்தை எல்லாம் யூஸ் பண்ணது. So more than 105 years old. இது ரோஸ்வுட்டில். இது வந்து ஒரு சீட்டர் மாதிரி ஆக்கியிருக்கேன். ஸோ என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. Thank you.